மீண்டும் ஒரு விளையாடியதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல்லின் 14வது போட்டியாக ராயல் சேலஞ்ச் பெங்களூர் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய இரு அணிகளான போட்டி பெங்களூர் சின்னசுவாமி மைதானத்தில் ஆரம்பமாகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்தவரை இந்த போட்டியின் நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணி ஆரம்ப துடுப்பாட்ட ஷாட் 13 ஓட்டங்கள், விராட் கோலி 7 ஓட்டங்கள், படிக்கல் 4 ஓட்டங்கள், ரஜத் படிதர் அணியின் தலைவர் 12 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்திருந்தன. அதன் அடிப்படையில் 6.2 பந்துகளிலே 42 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக லிவிங்ஸ்டன் மற்றும் ஜிதிஷ் சர்மாவுக்கு இடையிலான 38 பந்துகளில் 52 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். இதில் ஜிதிஷ் சர்மா 21 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதன் பின்னதாக லிவிங்ஸ்டன் 40 பந்துகளை எதிர்கொண்டு 6 ஓட்டங்கள் 5 4 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 54 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காது. டிம் டேவிட் 18 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக ஆட்டம் இழக்காது 32 ஓட்டங்கள் பெற்றதோடு ஏழாவது விக்கெட்டுக்காக 24 பந்துகளில் 46 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 169 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணி 8 விக்கெட்டுகளை இழந்து. பந்துவீச்சை பொறுத்தவரையில் குஜராத் டைட்டன்ஸ் சார்பாக மிகவும் சிறப்பாக முகமது சிராஜ் 4 பந்து ஓவர்களில் 19 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்து முக்கியமான 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். சாய் கிஷோர் தமிழக வீரர் 4 பந்து ஓவர்களில் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், அர்ஷாத் கான், பிரசித் கிருஷ்ணா தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். அதன் காரணமாக குஜராத் டைட்டன்ஸ் அணி பொறுத்தவரையில் 170 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆட வந்திருந்தார்கள். சுப்மன் கில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 3 இடங்களாக 11 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்த சாய் சுதர்சனோடு முதலாவது விக்கெட்டுக்காக 32 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது. இதில் சாய் சுதர்சன் 36 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 7 6 ஓட்டம் 3 இடங்களாக 49 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் துரதிருஷ்டவசமாக அரை சதத்தை கடக்காமல் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக சாய் சுதர்சன் மற்றும் ஜோஸ் பட்லருக்கு இடையிலான இரண்டாவது விக்கெட்டுக்கு இணைப்பாட்டம் 47 பந்துகளில் 75 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜோஸ் பட்லர் இறுதி வரை ஆட்டம் இழக்காத 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 6 இடங்களாக 75 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஆட்டம் இழக்காது இருந்திருந்தார். அவரோடு மூன்றாவது விக்கெட்டுக்காக ருதர்போர்ட் சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை அவரோடு வழங்கியதுமே குறிப்பிடத்தக்கது. 32 பந்துகள் 63 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது இந்த இரண்டு வீரர்களிடையிலே. ருதர்போர்ட் ஆட்டம் இழக்காத 18 பந்துகள் 6 ஓட்டங்கள் 3 4 ஓட்டம் 3 இடங்களாக 30 ஓட்டங்கள் பெற்ற வேளையில் 17.5 பந்து வீச்சில் 170 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த போட்டியை பொறுத்த பந்து வீச்சில் புவனேஸ்வர்குமார் மற்றும் ஜோஸ் ஹேசல்வுட் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். குஜராத் டைட்டன்ஸ் இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டிகள் பங்கேற்று 2 வெற்றி 1 தோல்வி அடங்கலாக 4 புள்ளிகளோடு 4ஆம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார்கள். பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் 3 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகள் வெற்றி 1 தோல்வி அடங்கலாக 4 புள்ளியோடு இப்பொழுது 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு பந்து வீச்சில் முகமது சிராஜ் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.